எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காலையிலே நம்ம பசங்க மீன் கடை போட்டிருக்காங்க.
youtube தான்.
மீன்லாம் பாருங்கள், எல்லாம் சூப்பர் சூப்பர் மீனாக இருந்துச்சு.
இது ஒரு பெரிய மீன் புறா பொட்டல ஒன்று
அந்த பெரிய மீன் ஒன்று எடுத்து காட்டுவார் பாருங்கள், அதுதான் பொட்லா. அது முள்ளே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த மீன். மற்றபடி ரோகு, பவானி எல்லா கண்டையுமே போட்டிருந்தாங்க.
வெட்டினா நல்லா இருக்கும்னு பார்த்தேன், வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த புறா இருக்கு பொட்டலா.
மீன் தேவைப்பட்டுச்சுன்னா சண்டேஸில் நம்ம ஊருக்கு வாங்க.
ஆ மாப்பிள,
வந்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு போகலாம், சூப்பர் மீனாக வாங்கிட்டு போகலாம்.
ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்ல அது. எங்கே ஏழை இருந்துச்சா?
அதை அப்படியே பார்த்துட்டே நம்ம ஆற்றுல இறங்கியாச்சு. நம்ம ஆற்றுல பார்த்தா இன்றைக்கி நம்ம நண்பர் தான் ரவி தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அவர் பையனோட மீன் பிடிச்சிட்டு இருந்தார். வீடியோவில் பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க.
அதான் இருக்கே, அத்தனை இருக்கே. அப்புறம் என்ன
Subscribe பண்ணாமல் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா subscribe மட்டும் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
வாழை ரெடி பண்ணிட்டா போலையா?
தயவு செஞ்சு லைக் போடாதவங்க லைக்கை போட்டு விட்ருங்க.
பொடிதான் பெருசு ஒன்றும் என்ன பண்ணணும்?
மீன் ஆடுறத
இங்கே வேற இறக்கி விட்டு நீச்சலை கற்றுக்கிட்டு பாரு.
அதை தான் சொல்கிறேன், அங்கே தான்.
நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ மீன் பிடிச்சிட்டாங்க. நம்ம பாதியில் தான் வந்தோம். இதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். அவங்க மீன் பிடிக்கிறது எல்லாமே வரும் வீடியோவில்.
நேற்று நைட்டு மீன் ஒன்றும் இல்லை, பொடியாக ஒரு கிலோவுக்கு இருக்கும் மொத்தம், அவ்வளோதான். பொடியாக விழுந்துச்சு.
கடைசியில் எவ்வளோ மீன் பிடிச்சாங்கன்னு காட்டியிருப்போம் பாருங்கள்.
கீழே ஒன்று மாட்ட மாட்டாங்க.
பெருமீன் ஒன்று ஒரு வாழை ஒன்று விழுந்துச்சு, அறுத்துட்டு போயிடுச்சு. பழைய வருஷமா 4 வருஷம் மொத மொத போட்டேன் பாரு, அந்த வாழை தான் இன்னும் வச்சிருக்கேன்.
ஆமா, அது கூட
அது அறுத்துட்டு போயிடுச்சு.
அதோட கிடக்கு.
ம் ஆ என்ன இது தாவுது? கரிஞ்சலா? கரிஞ்சலா சாணிகண்டையா? சாணிகண்டையா? இவங்க தான் இந்த தாவு தாவுறாங்களா?
இது மாதிரி மாட்டினா பரவாயில்லையா?
ஆ ஆமாம், சாணி பொடி இப்போதான் ஏறுறாங்க போல.
இது மாதிரி ஒரு 10 கண்டை மாட்டினா போதும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய கண்டையெல்லாம் எதுவுமே மாட்டல, எல்லாமே கொஞ்சம் பொடி பொடியாக தான் மாட்டுச்சு. ஆனால் அந்த பொடி மீன் தான் குழம்புக்கே சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செத்துருச்சுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் அந்த பையில் போட்டு உயிரோடவே வச்சுருந்தோம் மீனை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு.
ரோகு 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 இல்லையா பவானியா? பெருகாலு உருவிடா அப்படியா சர சரன்னு
இந்த ஒண்ணு இருந்துச்சுடா. அப்படியே அப்படியே
உதறி விடு உதறி விடு அப்படியே.
அதை தூண்டியை போட்டுட்டு அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஆ 2 நாளைக்கு முன்னாடி கொல்லறதுல அடிச்சான். ஐயோ காலு பூரா மீன் தானே தம்பி மிதிப்படுதா? டேங்க் கிளீனர் டேங்க் கிளீனர் ஒன்று மாட்டிருக்க, வாய்ப்பு தான் உள்ள இருக்கு.
நாங்கள் நடக்கிற இடத்துல அவ்வளோ மீனுங்க. அப்படியே காலெல்லாம் மொய் மொய் மொயின்னு மொச்சிருச்சு, அந்தளவுக்கு மீன் இருந்துச்சு. இந்த மாதிரி தண்ணி குறைஞ்சதுன்னா அந்த மாதிரி தான் ஏறும்.
பெருசா ஒண்ணும் மாட்ட மாட்டேன், எல்லாம் பொடியெல்லாம் மாட்டேன். நான் இருக்கிறவங்களா நைட் இறங்கினா மீன்
ஆ நைட்டு உண்டு. யோ இருக்கியா சாணிண்டா? யோ பெரும்பொடி ஒன்று இருக்கியா? நீ வாட்டி தூக்கி வீச போற.
என்னப்பா குறையான பொடியா இருக்கு.
என்னடா கடிக்குதா இல்லையா? மயிலையா கெளுத்தியா? கடி புடிச்சிட்டியா? எங்க எங்க?
செலுத்தியா?
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தன் தூண்டில் போட்டுருந்தான். அவன் நிறைய வாழை மீன் பிடிச்சிருக்கான். இன்றைக்கி வெறும் கெளுத்தி தான் மாட்டிகிட்ருக்கு அப்படின்னா. நான் வந்து லீவில் இருந்தேன்னா எங்களுக்கு பொழுதுபோக்கே இதுதாங்க. இந்த ஆறு பக்கத்தில் இருந்தேன்னா தண்ணி வடிஞ்சிருந்துச்சுன்னா தூண்டில் போடுறது, வலை வீசுறது, இதே மீன் பிடிக்கிறது தான் எங்களுக்கு பொழுதுபோக்காகவே இருக்கும். வீட்டுக்கு மீனும் பிடிச்ச மாதிரி ஆகிடும், பொழுதும் போன மாதிரி ஆகிடும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பாரு, அந்த கூட்டத்தில் அடியா, அப்படியா கூட்டத்தில் தான் வரும்.
அதுக்காக தான் மீன் பிடிக்கவே வருவோம் நாங்கள்.
அடியா கூட்டத்தில் அவ்வளோதான் போட்டுவிடு.
அவ்வளோதாங்க நம்ம நண்பர் பிடிச்ச மொத்த மீன். இந்த மீன்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே ஒரு 1/4 கிலோவுக்கு கீழே தான் இருக்கும் மீன் எல்லாமே. 1/4 கிலோவுக்கு மேலே உள்ள சைஸெல்லாம் மாட்டில் ஒன்றும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன். அதுவும் ஆற்று மீன், இந்த பொடி மீன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே விரும்பி வாங்கிட்டு போவாங்க நம்ம ஏரியாவில். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணி விட்ருங்க.
பாரு, கையிட்ட ஒரு பொடி இருக்கு பாரு, கையிட்ட ஒன்று இருக்கு பாரு.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. சில காரணத்தால் நம்மளால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இனிமேல் வீக்லி ஒரு வீடியோ, 2 வீடியோ அந்த மாதிரி வரும்.
ஐயோ சாணியண்டா.
தயவு செஞ்சு மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போங்க. Thank you, bye.